வணக்கம். JS YouTube channel வழங்கும் அறிவு சுரங்கம். அறிவு சுரங்கத்தில் அறிவுக்கு 10 கேள்வியும் விடையும் இங்கே.
வினாயன் 1. பறவைகள் எந்தெந்த திசைகளில் வலசை போகின்றன? பறவைகள் எந்தெந்த திசைகளில் வலசை போகின்றன? வடக்கிலிருந்து தெற்கிலும் மேற்கிலிருந்து கிழக்கிலும் பறவைகள் வலசை போகின்றன. வினாயன் 2. தொல்லியல் ஆய்வுக்கு முக்கிய ஆதாரமாக விளங்கும் பொருட்கள் எவை? விடை அகழ்வாய்வு பொருள்கள். வினாயன் 3. இமயமலையில் உள்ள பனியாறுகள் எவை? விடை சியாச்சின் மற்றும் கங்கோத்ரி. வினாயன் 4. இந்திய தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையம் யாருடைய தலைமையில் செயல்படுகிறது? விடை ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில். ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையில். வினாயன் 5. ஒரு பொருளின் மீது செயல்படுத்தப்படும் எந்த வகை நிகழ்வு காரணமாக இயக்கம் ஏற்படுகிறது? விடை தள்ளுதல் மற்றும் இழுத்தல். வினாயன் 6. பயணத்தின் போது பறவைகள் எதற்காக தரையிறங்குகின்றன? விடை இரை தேடவும் ஓய்வெடுக்கவும். வினாயன் 7. மனிதர்களை பற்றியும் அவர்களின் பரிணாம வளர்ச்சி பற்றியும் படிக்கும் படிப்பின் பெயர் என்ன? விடை மானுடவியல். வினாயன் 8. இந்தியாவின் மிக உயரமான சிகரம் எது? காட்வின் ஆஸ்டின் 8611 மீட்டர். 8611 மீட்டர். வினாயன் 9. M1 பணம் என்றால் என்ன? விடை மக்கள் பணம் அல்லது குறுகிய பணம். வினாயன் 10. பொருட்களின் மீது உயிர் அற்ற அல்லது உயிர் உள்ள காரணிகளால் செயல்படுத்தப்படும் தள்ளுதல் அல்லது இழுத்தல் டேஷ் என அழைக்கப்படும். ஒரு பொருளின் மீது உயிர் உள்ள அல்லது உயிரற்ற காரணிகளால் செயல்படுத்தப்படும் தள்ளுதல் அல்லது இழுத்தல் டேஷ் என அழைக்கப்படுகிறது. விடை விசை என அழைக்கப்படுகிறது. நன்றி நண்பர்.
இந்த மாதிரி ஒவ்வொரு கேள்வியும் விடையையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.